pudukkottai மக்கள் விடிய விடிய வள்ளி திருமணம் நாடகம் பார்த்த மக்கள். ஆகவே இன்றைக்கு நாடு சந்திக்கிற சவால்களை எல்லாம் கலைவடிவத்தில் கொண்டு செல்கிற மிகச்சிறந்த ஆற்றல் படைத்தவர்கள் இங்கே இருக்கிற ஆக்காட்டி என்கிற ஆறுமுகம் அவர்கள் பாடிய பாடல்கள் நாடெங்கிலும் ஒளிப்பட்டு ஒலித்துக் கொண்டிருப்பதை போன்று மேடையில் இருக்கிற அனைத்து கலைஞர்களுமே மிக சிறப்பாக பாடக்கூடியவர்களாக இன்றைக்கு மாறியிருக்கிறார்கள். எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்ப்பதற்கு நாட்டுப்புற கலைஞர்கள் செய்திருக்கிற தியாகம்தான் இந்த நாடு எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக பாதுகாப்பாக இருக்கிறது. மீண்டும் ஒரு முறை நாட்டுக்கு வந்திருக்கிற ஆபத்தை மீட்பதற்கு இந்திய நாடெங்கிலும் நீங்கள் நாட்டுப்புற கலைஞர்கள் பாடல்களாக நீங்கள் வடித்துக் கொடுக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு தேர்தல் தேதி அறிவித்திருக்கிற காரணத்தால் உங்களை பத்து மணிக்கெல்லாம் முடிக்க சொல்லியிருக்கிறார்கள். தேர்தல் என்பது அரசியல் கூத்து என்று இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் என்றாலே பலருக்கு இன்றைக்கு வெறுப்பாக மாறிக்கொண்டிருக்கிறது. அனைவருக்கும் வாக்களிக்க வேண்டும் என்கிற உரிமையை பெறுவதற்காக இந்த நாடு சந்தித்திருக்கிற மிகப்பெரிய சவால்களில் அன்பு சகோதரர் முனைவர் சரவணன் அவர்கள் குறிப்பிட்டதை போன்று ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு வாக்கு, ஒவ்வொரு வாக்குக்கும் ஒரு மதிப்பு என்று சொன்னார்கள். அந்த வாக்கையும் மதிப்பையும் ஒரு சேர நாட்டு மக்களுக்கு எடுத்துரைத்த நாட்டுப்புற கலைஞர்கள் pudukkottai மாவட்டத்தில் இன்னைக்கு ஆளுமைகளாக வளர்ந்திருக்கிறார்கள். தமிழகத்திற்கே மிகச்சிறந்த வணக்கம். வாங்க வாங்க, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நாட்டுப்புற கலைஞர்கள் இப்போது மேடைக்கு வந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆகவே நாடு முழுவதும் இன்றைக்கு pudukkottai என்று சொன்னாலே அது கலைக்கோட்டை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உயர்ந்திருக்கிறது. இப்போது நம்முடைய அன்பு சகோதரர் சரவணன் அவர்கள் குறிப்பிட்டதை போன்று கல்வியிலும் pudukkottai சிறந்திருக்கிறது. கல்வியிலும் கலையிலும் சிறந்து விளங்கக்கூடிய கோட்டையாக pudukkottai இருக்கிறது என்பதை செயின்ட் சார்ல்ஸ் கோட்டையிலும் செங்கோட்டையிலும் இருக்கிறவர்களுக்கு காதில் ஒலிக்கக்கூடிய முறையில் மேலும் ஒற்றுமையாய் இந்த மாவட்ட மக்கள் வளர்வோம். ஆனாலும் இங்கே வாழுகிற மேடையில் இருக்கிற அனைத்து கலைஞர்களுடைய புகழ் என்னவென்று சொன்னால், இவர்கள் ஏழை மக்களை பற்றி பாடுகிறார்கள், ஏழைகளின் வாழ்வை பற்றி பாடுகிறார்கள், ஏழைகளின் கலாச்சாரத்தை பற்றி பாடுகிறார்கள். இவர்களுடைய புகழ் நாடு முழுவதும் சென்றிருக்கிறது என்று சொன்னால் உண்மையிலே வாழுகிற ஏழைகளின் குரலை எடுத்துரைக்கிற காரணத்தால் தான் கலையும் சேர்ந்து வாழ்கிறது, கலைஞர்களும் சேர்ந்து வாழ்கிறார்கள். கார்ப்பரேட்டுகளை புகழக்கூடியவர்கள் கண்முன்னால் இருக்க முடியாது. ஏழைகளை புகழக்கூடியவர்கள், ஏழைகளை பற்றி பாட பாடக்கூடியவர்கள், ஏழைகளின் துயரத்தை எடுத்துரைக்கக்கூடியவர்கள் தான் மண்ணிலே புகழ் படைத்த மனிதர்களாக வருவார்கள். அப்படிப்பட்ட புகழுடன் வாழ்வதற்காக நாட்டுப்புற கலைஞர்கள் மேலும் மேலும் வளர வேண்டும் என வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன்.